அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கு ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை தாங்க, கடன் பிரச்சனை தான். கழுத்தை நெரிக்குதா கடன் பிரச்சனை உங்களுக்கு? ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி போதுங்க கடன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு. என்னடா இது பச்சரிசி இருந்தால் போதும்னு சொல்கிறேனே அப்படின்னு பார்க்குறீங்களா? உண்மைதாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு என்னுடைய இந்த பதிவை பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளியில் வருவீங்க அப்படின்ற நல்ல தகவலோட இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு கடன்கள் சென்று விட்டால் அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரத்துக்காக சில பரிகாரங்கள் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடனில் மூழ்கி இருக்கிறவங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறதே இருக்காதுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக போகும். சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கு எல்லாமே ஆளாயிருவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான இந்த பதிவு தான் இது. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இப்படி சிக்கலில் உள்ளவங்க எல்லாருமே பெருமாள் கோயிலுக்கு சென்று சனிக்கிழமையில் புதன்கிழமையில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி 12 முறை சுற்றி வாங்க பெருமாள் கோயிலை சந்நிதியை. இது போல் 12 வாரம் துளசி மாலை சாற்றி பிரார்த்தனை செஞ்சு வாங்க. உங்களோட கடன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் நிச்சயமாக யார் மூலியமாவது ஒரு விடிவு காலம் கிடைக்குங்க. அப்படி இல்லை அப்படின்றீங்களா? இன்னொரு பரிகாரமும் செஞ்சு பாருங்க. ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு அப்படின்னு சொல்லப்படுற சிறு பருப்பை வச்சு பரிகாரம் தாங்க இது. பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி, வெல்லம் ஒரு கைப்பிடி. ஏன்னா இந்த ரெண்டுத்தையுமே ஒரு கிணத்துல தண்ணியில் ஊற்றி இரவு ஃபுல்லாக ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில் இந்த ஊறிய பாசி பருப்பை வந்து பசுமாட்டுக்கு உங்கள் கையாலேயே தந்து கடன் பிரச்சனை நீங்கள் வேணும் அப்படின்னு அந்த கோமாதா கிட்ட நீங்கள் ப்ரேயர் வைங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யும் போது இப்படி நீங்கள் தொடர்ந்து பசுமாட்டிற்கு இந்த பாசிப்பருப்பு தானம் செய்யும் போது உங்களால் நிச்சயமாக இந்த கடன்லேருந்து வெளியில் வர முடிஞ்சிருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணாவதாக ஒரு கைப்பிடி பச்சரிசியை நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் சர்க்கரை வாழைப்பழம் ரெண்டும் கலந்து பசுவுக்கு கொடுத்துருங்க. இந்த கடன் தொல்லையிலேருந்து நீங்கள் வெளியில் ஈஸியாக மீண்டு வந்துடலாங்க. வீட்டில் பண வரவும் உங்களுக்கு தாராளமாக தங்கு தடையின்றி வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் உங்களால் வாங்கிய கடனை திருப்பி கட்ட முடியல அப்படின்ற போதெல்லாம் மஞ்சள் பிள்ளையார்கிட்ட நீங்கள் வந்து இந்த வேண்டுதலை வைங்க. அரச இலையில வந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி அதுக்கு வந்து குங்குமம் பொட்டு வச்சு உங்கள் பூஜை அறையில் வச்சு தீபம் ஏற்றுங்க. இப்போது ஒரு வெற்றிலையை எடுத்து உங்களது கடன் தொகை எவ்வளோ அப்படின்னு மஞ்சளில் வந்து நல்லா தண்ணி கலந்துட்டு அந்த மஞ்சள்லையே உங்கள் கடன் தொகை எவ்வளோ அப்படின்னு எழுதி அந்த கடன் தீரணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா வெட்டிவேர் ஒரு துண்டு, நெல்மணி ஒரு ஸ்பூன், 2 அருகம்புல், இந்த மூணுத்தையும் வெத்திலையில் வச்சு மஞ்சள் பிள்ளையார் முன்னாடி நீங்கள் வந்து வச்சிருங்க மடித்து. இப்போது பிள்ளையாருக்கு தீபாராதனை காண்பிச்சுட்டு கடன் பிரச்சனை சீக்கிரம் தீரணும்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி வார வாரம் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் செஞ்சுட்டு வரணுங்க இந்த பூஜையை.
ஒவ்வொரு முறையும் பழைய பொருட்களை நீக்கிட்டு புதிய பொருட்களை வச்சு பூஜித்து வந்தால் நம்மளுக்கு விரைவிலே பலன் கிடைக்குங்க. அரச இலை பிள்ளையாரை மனமுருகி வேண்டும் போது அரச வாழ்வினை அவர் வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. இப்போ சொல்லியிருக்கிற 3 பரிகாரங்களில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்கள் முதல் தடவையாக செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பலன் அளிக்கலை அப்படின்னா நீங்கள் அடுத்த பரிகாரத்துக்கு போங்க. நான் பண்ணி எனக்கு வந்து கிடைச்ச அனுபவத்தை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.